பொதுவாகவே பிறந்த குழந்தைங்க இந்த உலகத்தை தெரிஞ்சுக்கிறதுல ரொம்பவே ஆர்வமா இருப்பாங்க. அஞ்சு மாசம் ஆனதுக்கு அப்புறமா குழந்தைங்க பார்க்குற பொருட்களை எல்லாம் தொடுறது, கடிக்கிறது, வாயில போட்டுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணுவாங்க. பொருட்களை வாயில போட்டுக்கொள்ளும் பழக்கம் குழந்தைங்க கிட்ட இருக்கிற இயல்பான ஒரு விஷயம்தான். ஆனா காயின்ஸ், பட்டன்ஸ் இந்த மாதிரி சின்ன சின்ன பொருட்களை வாயில வைக்கிறது அவங்களுக்கு ஆபத்தானது. ஏன்னா அது அவங்களுடைய தொண்டையில சிக்கிக்கும் அபாயம் இருக்கு. குழந்தைங்க ஏதாவது வாயில போட்டு அதை சிக்கிக்கிட்டா அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல என்ன பண்ணணும் அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ காயின்ஸ், பட்டன்ஸ் இந்த மாதிரி சின்ன சின்ன பொருட்களை குழந்தைங்க விழுங்கிடுச்சுன்னா அவங்களுடைய மூச்சு குழாய் அல்லது உணவு குழாய்க்குள்ள போயிடும். சில சமயங்கள்ல தொண்டையில கூட சிக்கிக்கும். ஸோ முதுகுல அஞ்சுல இருந்து பத்து தடவை பலமா தட்டுங்க. ஒருவேளை ஒரு வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தையா இருந்தா உங்க கையிலையோ அல்லது தொடையிலையோ படுக்க வச்சு தலையை தாழ்வா தாழ்த்தி, ரொம்பவும் இல்லைங்க, ஓரளவு தாழ்வா தாழ்த்தி முதுகுல அஞ்சு தடவை தட்டுங்க. வேணும்னா குழந்தையுடைய வயிறு அல்லது மார்பின் மீது கூட அழுத்தி பார்க்கலாம். ஸோ குழந்தை மூச்சு விட சிரமமா இருந்துச்சுன்னா டக்குன்னு மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போயிடுங்க. இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னாங்க, குழந்தை ஏதாவது விழுந்துருச்சுன்னா வாயில கைவிட்டு அந்த பொருளை எடுக்க ட்ரை பண்ணாதீங்க. அது மட்டும் இல்லாம தண்ணீர் மற்றும் சாப்பிட கொடுக்கிற மாதிரியான முயற்சிகள் செய்யறது ரொம்பவும் தப்பானதுன்னு சொல்றாங்க. இல்லைன்னா பாதிப்பு ரொம்ப அதிகமாகலாம் அப்படின்னும் சொல்லப்படுது. சின்ன சின்ன பொருட்கள் குழந்தையுடைய தொண்டையில சிக்கிக் கொள்வது போலவே உணவும் சில சமயங்கள்ல குழந்தையுடைய மூச்சுக்குழல் அல்லது உணவு குழாயில சிக்கிக்கும். இதனால குழந்தைங்க மூச்சு விடவே சிரமப்படுவாங்க. சோ குழந்தையுடைய உணவு மற்றும் மூச்சுக்குழல சிக்கி இருக்கிற பொருட்களை வெளியேற்ற அவங்களுடைய வயதுக்கு ஏற்ப கொடுக்கப்படக்கூடிய சிகிச்சையை பெற்றோர்கள் தெரிஞ்சு வச்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.